ரவுடி மாதிரி கழுத்துல ஒரு கர்ச்சீப்பை கட்டிட்டு கேள்வி கேட்குறியண்ணே.
அண்ணா, அது பதில் சொல்றேன். அண்ணா,
ஸ்கேமுக்கான வார்த்தைகள் என்ன?
The already existed, நான் அதை சொல்லட்டுமா?
ஸ்கேம்னா அதுக்கான மீனிங் என்ன?
நான் the already existing products already
சொல்லுங்க. அதெல்லாம் கேட்கல, நான் ஸ்கேமுக்கு மீனிங் என்னன்னு கேட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கும் மதுரை வீரனுக்கு எங்கள் மஞ்சள் வீரனின் படக்குழு சார்பாக ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டேன். திரு விஜயகாந்த் ஐயா அவர்கள் மிகுந்த ஆளுமை மிக்கவர். அவருடைய வரலாறை எண்ணி பார்த்தால் வியப்பாக உள்ளது. புதுமுக இயக்குனருக்கு வளர்ந்த நடிகர்கள் வாய்ப்பு தருகின்ற இடத்தில் 54 புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு அளித்துள்ளார். இது ஒரு மிகப்பெரிய ஆளுமைத்தன்மை, மிக மிக அனலைசிங் கெப்பாசிட்டி உள்ள மனிதர் திரு விஜயகாந்த் ஐயா. அவருடைய மறைவு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. அன்னாருக்கு இனிய ஆழ்ந்த இரங்கல்களை மஞ்சள் வீரன் படக்குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றிகள்.
இல்லை, ஐயா வந்து ரொம்ப தங்கமான மனுஷரு. அவரோட ஃபோட்டோ அந்த சிரிச்ச முகத்தோட பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு வருத்தமாக இருந்துச்சு. ஸோ உலகத்திலேயே மிகப்பெரிய தானம் வந்து அன்னதானம் தான். ஸோ அதுலேயே தலை சிறந்து விளங்குனவர் உண்மையாகவே. ஸோ அதை பார்த்து நம்மளும் கற்றுக்கணும். ஸோ ரொம்ப நன்றிங்க.
சார் கத்துக்கணும்னு சொல்றீங்க சார், நீங்க இனிமேல் இந்த மாதிரியான அன்னதானங்களை தொடருவீங்களா? கத்துக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
நான் ஆல்ரெடி பண்ணிட்டு தானே இருக்கோம், நிறையவே கண்டிப்பாக பண்ணிகிட்டே தான் இருக்கணும். இன்னும் ஜாஸ்தியாக பண்ணணும்ண்ணா. இல்லையேக்கா, என்கிட்ட 1 மணிக்கு தான்க்கா சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் இன்னொன்றும் சொல்கிறேன்க்கா, இன்னைக்கு எனக்கு கோர்ட்டில் கேஸு, அதெல்லாமே பேசிட்டு அதெல்லாம் விட்டுட்டு தான் வந்திருக்கோம். காஞ்சிபுரம் வரைக்கும் போயிட்டு அங்கெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் இங்கே மறுபடியும் வந்திருக்கேன். எனக்கு வந்து 1 மணி தான் சொன்னாங்க. உங்ககிட்ட யாருக்கா 11 மணிக்கு சொன்னது?
இல்ல, மெசேஜ் வந்து 11 மணி தான் போட்டிருக்குது.
அதுதான் 11 மணி யார் சொன்னாங்க உங்ககிட்ட?
1 மணிக்கு தான். இல்ல, 11 மணி தான் மெசேஜ் அசமையில போட்டிருக்குது.
ஆனால் எங்களுக்கு 1 மணிக்கு தான் சொன்னாங்க. நாங்கள் அதே மாதிரி டைமிங்க்கு வந்துட்டேன்.
1 மணிக்கு தான்.
அதே மாதிரி என்கிட்ட யாரோ கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. நான் அவங்ககிட்டயும் அதான் சொன்னேன், இல்லைங்க என்கிட்ட 1 மணி தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நான் கரெக்டாக நேரத்துக்கு வந்துட்டேன். கேப்டன் ஐயா வந்ததுலேருந்து தான் நல்ல நல்ல ஃபுட்ஸே கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி பார்க்கும்போது மிகப்பெரிய தானம் இல்லை நான் அன்னதானம். அது கர்ணன் ஐயா பண்ண விஷயம். ஸோ கர்ணன் கூட இறந்து சொர்க்கத்துக்கு போகும்போது பசிச்சுக்கிட்டே இருக்குமா. நாரதர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லுவாங்களாம், இந்த ஆள்காட்டி விரல வாயில வச்சுக்க சொல்லுவாங்களாம். எதனாலன்னு சொல்லி கேட்கும்போது அன்னதான கூடத்துக்கு வழி சொல்லுவாங்களாம். ஸோ அந்த விரலுக்கே அவ்வளோ பவர் அதிகமாக. ஸோ அப்படி இருக்கும்போது அன்னதானம் பண்ண மனுஷர், அதனால தானே ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அவர்கிட்ட இருந்து நீங்க ஓகே, வேற என்ன விஷயங்கள்லாம் டீப்பாக
இந்த விஷயம் தானே அந்த ஒரு துணிவுண்ணா, நல்ல ஒரு துணிவு சீரியஸாக. அதுவும் அது உங்ககிட்டயே சொல்கிறேன் பார்த்தீங்க, ஐயோ அதுதானே.
இல்ல, 11 மணிக்கு மெசேஜ் போட்டிருக்கு.
11 மணிக்கு நான் வரேன்னு நான் சொன்னேண்ணா.
11 மணில இல்லைங்க, 11 மணிக்கு வந்து மெசேஜ் போட்டிருக்கு.
இல்லைங்கண்ணே, 11 மணிக்கு வரேன்னு நான் சொன்னேன்.
எல்லாருமே வந்து இது மீடியால வந்து 10 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டோம்.
நான் வரலைண்ணா. என்கிட்ட சொன்னது 1 மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க.
பட் மணி 1 மணி ஆகுது.
வெயிட் நான் எப்போண்ணா ஃபோன் எடுத்திருக்கேன்?
நம்ம ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது.
இல்ல, உங்க சைட்ல காண்டாக்ட் பண்றதுக்கு யாராவது ஒரு
இல்லைங்க, கால் பண்ணியிருக்குதுங்க வந்து.
ஓகே,
கரெக்டான ஒரு பர்சன்
இல்லை சார், உங்களுக்கு வந்து
அதானா நீங்கள் யார் யார் சொன்னாங்களோ
நீங்க
ப்ரோக்ராம் போட்டுறதை தான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கணும்.
அவங்கள நீங்கள் பர்டிகுலராக சொல்லணும்.
ஏ மெசேஜ் இருக்குங்க, மெசேஜ் காமிச்சா ஓகே தான்.
ஆனால் இன்றைக்கி தான் எனக்கு காஞ்சிபுரத்தில் கோர்ட்டு.
சார் இருக்கு சார். சார் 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 இதில் பர்சனல் விஷயத்தை பேசணும்.
நான் இங்கேருந்து நான் காஞ்சிபுரத்துக்கு போய், ஆமாம் ஆமாம்,
ஐயாவை பற்றி மட்டும் பேசுவோம்.
இல்லைங்க, அதுதான் கேட்குறேன் நான்
அதுக்கான இடம் கிடையாது இது. அது கூட கேட்காதீங்க,
அதுதான் நான் சொல்கிறேன் பாருங்கண்ணா.
வந்து.
அதுக்கான இடமே கிடையாது இது.
நான் இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பி போய் கோர்ட் அட்டன் பண்ணுறதுக்கு அங்கே போயிட்டு அங்கேயும் அட்டன் பண்ண முடியாமல் மறுபடியும் அங்கேருந்து அடிச்சு பிடிச்சி நான் இங்கே வரேன்.
பர்சனல் கேட்காதீங்க.
நான் சொன்ன டைம் 1 மணிக்கு இவங்க தான் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் என்னால் 1 மணிக்கு வர முடியும்னான்ட்டேன்.
எப்பயுமே 1 மணிக்கு வரணும் சொல்லியிருந்தோம் மஞ்சள் வீரன்
ஆமாம்,
மஞ்சள் வீரன் எப்போ சார் ரிலீஸ் ஆகும்?
படக்குழு.
ஆனால் நானுமே அதுக்கு தானே வெயிட் பண்ணிருக்கேன்னா என்னென்ன பிளான்ல இருக்கீங்க சொல்லுங்கண்ணா.
சரி, ஓகே. இப்போ இங்க பாருங்க, இப்ப நியர்பை சென்னையில தான் இருக்கீங்க, இவ்வளவு தாமதமா வர்றதுக்கு என்ன
மஞ்சள் வீரன்
அதான் நான்
காரணம்?
ப்ராசஸிங் எப்படி போயிட்டு எப்போ ரிலீஸ் ஆகும்?
அண்ணா அதுக்காக தனியா
நியர்பை நான் சென்னையில தான் இருக்கேன். ஆனால் எனக்கு கோர்ட்டு
ஓகே,
கொஞ்சம் வாங்க.
காஞ்சிபுரத்துலலாம் இருக்கு.
இல்ல இவரோட
இல்லைங்க,
ம், அதுதான் இன்னைக்கு நான் இன்னைக்கு வரும்போதே கோர்ட் இருக்கு.
நினைவிடத்துக்கு இவ்வளவு தாமதமா வரீங்களே, அதுக்கு என்ன? சரி,
அப்புறம் ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன இருக்கும்.
இல்லை ப்ரோ, இன்னைக்கு விட்டுருங்க வந்து.
எனக்குமே வரணும் வரணும் வரணும்னு தான்
இன்னைக்கு விட்டுருங்க ப்ரோ.
இன்னைக்கு
ஆசை.
இவ்வளவு நாளா?
விட்டுருங்க. அவர் 20 நாள் மேலே ஆயிடுச்சு வந்து.
ஆனால் கொஞ்சம் பொறுமையாக பேசுனேன். நீ பத்திரிகை நிருபர், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்லை இல்லைங்க, 20 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு வந்து. பட் இவ்வளோ நாளைக்கு அப்போ
ரவுடி மாதிரி கழுத்துல ஒரு
அண்ணா
வராமல் இப்போ வர்றது காரணம்
கச்சிப்பை கட்டிட்டு
அது பதில் சொல்றேண்ணே.
என்ன?
கேள்வி கேட்குறியண்ணே.
இல்லை ப்ரோ,
அண்ணா இந்த பதில்
சொல்லுங்க சொல்லுங்க
அப்போ வராத காரணம் வந்து இப்போ வர்றது காரணம் என்ன?
சொல்றேண்ணே, கேளுங்கண்ணே.
அதுதான் சொல்றேனே.
நான் அதான் சொல்றேண்ணே, தம்பிக்கு வந்து அந்த கை கட்டு பிரிச்சாச்சு பாருங்கண்ணா, ஒரு வாட்டி பாருங்கண்ணே, அடி கேமரா அடியில் கட்டுங்கண்ணே.
ம்,
கை கட்டு பிரிச்சாச்சு, சட்டை போட்டு கவலை தெரியல, முதலுக்கு கட்டு பிரிச்சாச்சு. அது கேரளாவில் தான் போயிட்டு சரி பண்ணிட்டு வந்தானே.
அண்ணா கேரளா மேட்டர் இருக்க வேணாம், நான் கேள்வி கேட்பாங்கண்ணே.
வந்து 4 நாள் ஆகுது. இல்லை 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 இல்லை, அது வேற, அது வந்து அதனால முடிச்சுட்டு இப்போ தானே வந்தோம்.
இல்லைங்க, இப்போ ரீசெண்டாக இந்த கட்டை
தெரியுண்ணே. நீங்கள் அடுத்த
அதுக்காக சொல்ல வரேன்.
அடிபடுது, இப்போ வந்து கோர்ட்டுக்கு போயிருக்குன்னு சொல்கிறீங்க வந்து.
கேள்வி அடுத்த என்ன? ஆ ஓகேண்ணே.
இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று இப்போ வைரலாக போயினுக்குது.
என்ன வீடியோ என்ன போயிட்டுருக்கு?
நீங்களும் ஒரு பொண்ணு வந்து அந்த வீடியோ வைரலாக ஷார்ட்லிங் வைரலாக போயிருக்குது. பட் அதுக்கு டைம் இருக்குது, பட் இதுக்கு வரதுக்கு டைம் இல்லையா?
ஆனால் அந்த சித்து வைத்தியசாலை தான் வந்து பார்த்தாங்கண்ணே.
ஆமாண்ணே, கேரளாவில் இருக்கக்கூடிய
கேரளாவில் இருக்கும்போது அந்த முதுகு கட்டு போகிற இடத்துல வந்து பார்த்தாங்கண்ணே. ரெண்டாவதுண்ணே, இதில் பர்சனலாக கேட்காதீங்கன்னு சொல்லிட்டேன். ஐயாவுக்காக வந்துக்கிறோம், அவ்வளோ பெரிய மாமனிதருக்காக வந்திருக்கிறோம்.
ம் ஆமாண்ணே.
அந்த இடத்துல பர்சனல் கேள்வி கேட்காதீங்க.
இல்லை, பர்சனல் இல்லைங்க வந்து.
எங்களோட பிரஸ் மீட் இருக்கு, படம் ஷூட்டிங் போக போகிறோம், மஞ்சள் வீரன்
அண்ணா எப்போ வந்திருக்கோன்னு முக்கியம் இல்லைண்ணா, கரெக்டாக வரோமா?
வாசன், உங்களோட ஒரு நிமிஷம்,
படக்குழுவோட பிரஸ் மீட் இருக்கு. அந்த இடத்துல கேள்வி கேளுங்க, இதுக்கான விடிய சொல்றேன் சார். இதுக்கான கேள்வி கேட்கறாங்க இந்த இடம் கிடையாது சார். Please sir.
உங்களோட GPS Tracker sales எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ சூப்பராக போயிட்டுருக்குண்ணா.
எவ்வளோ யூனிட்ஸ் போயிட்டு இருக்கு?
ஒரு 400 யூனிட்ஸ் 300 யூனிட்ஸ் போயிடுச்சுண்ணா.
கேமரா கேமரா இங்க பாருங்க.
ஆமாண்ணா, ஏன்னா ஆஃப்லைன் சேல் தான்.
அதுல ஸ்கேம் நடந்திருக்கிறதா ஏதோ
ஓ,
சார், உங்க அந்த பஞ்சர்
சொல்றாங்க.
ஸ்கேம்னா என்ன?
சொல்யூஷன் கூட சரியா
அதாவது
ஸ்கேம்னா அந்த வார்த்தைக்கு அர்த்தங்கள் சொல்லுங்க.
ஒர்க் ஆகலன்ற மாதிரி
இருங்க இருங்க, ஸ்கேமுக்கான வார்த்தைகள் என்ன?
the already existed, நான் அதை சொல்லட்டுமா?
ஸ்கேம்னா அதுக்கான மீனிங் என்ன?
நான் the already existing products, already existing ப்ராடக்ட்ல டிடிஎஃப் வாசன்
ம் சொல்லுங்க. அதெல்லாம் கேட்கலண்ணா, ஸ்கேமுக்கு மீனிங் என்னன்னு கேட்டேன். ஸ்கேமுக்கு மீனிங் என்னன்னு கேட்டேன்னா.
சார் ஏற்கனவே இருக்கிற ப்ராடக்ட்டை ரீநேம் பண்ணி தான் அவர்
அப்படின்னு உங்களோட நேம் மட்டும் போட்டு
ஒரே நிமிஷம் தள்ளிக்கோங்கண்ணே.
சொல்லியிருக்கீங்க.
வேற எந்த விதமான சேஞ்சஸும் இல்லாம, வேற எந்த விதமான மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு.
ஆ சொல்லுங்கண்ணே. ம், எந்த பிராண்டோடதை எடுத்து நாங்கள் பேர் மாற்றி போடுறோம்?
அதுதான் சொல்றேன். அதுக்கான விளக்கம் தான் உங்ககிட்ட கேட்கறேன். நீங்க தான் அதுக்கு ஓவர்லேப்பிங் இருக்கா இல்லையா?
அதுக்கான விளக்கம் கேட்குறீங்கன்னா அதுக்கு தெரிஞ்சுட்டு கேளுங்க. அதாவது
போத் ப்ராடக்ட்ஸுக்கும் இது ஓவர்லாப்பிங் இருக்கா இல்லையா?
ஓவர்லாப்பிங் கிடையாது. அது கேட்குறேன். இங்கே பாருங்க, வெளியே இருக்கிற மாடல் ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த கேள்வி தெரியாமல் நீங்கள் கேட்குறீங்க.
இதுதான்.
வெளியே இருக்கிறது ஹார்ட்வேர், உள்ளே இருக்கிறது சாஃப்ட்வேர். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறது பிசிபிங்கிறது ஒரு யூனிட். அதாவது நம்ம ஃபோனில் எப்படி மதர் போர்டுன்னு இருக்குமோ அந்த மாதிரி உள்ளே வந்து பிசிபின்னு ஒரு போர்டு இருக்கும். இதெல்லாம் நான் தனியாக மேனுஃபேக்சர் பண்ணணும்னா நான் இப்போ சொல்கிற காஸ்டிங்க்கு கூட கொடுக்க முடியாது. ஸோ வந்து வெளியே இருக்கிற ஹார்ட்வேரை வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வெளியிருந்து இம்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் அதை ட்ரேட் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது அந்த ஹார்ட்வேரை யார் வேணால் வாங்கலாம், நீங்கள் கூட பை பண்ணலாம். உங்களுக்கு ஒரு 300 யூனிட் வேணும்னா நீங்களும் வாங்கலாம். அதாவது 300 பீசஸ் வேணும்னா நீங்களுமே வாங்கலாம். ஸோ அதனால தெரியாமல் கேள்வி கேட்கக்கூடாது.
ஸோ அதான் அதோட உங்களோட ப்ராடக்ட்டோட யூனிக்னஸ் என்னங்கிறது தான் கொஸ்டின்.
எங்களோட ஓன் பிராண்டிங்.
இப்போ நீங்க சொல்றீங்களே அந்த சாஃப்ட்வேர் யூனிக்னஸ் வந்து என்ன அப்படி, அது அலிகேஷன்ஸ் மேட்
இதுக்கு மேலே எவ்வளோ அதானா உள்ளே இருக்கிற சாஃப்ட்வேர் எங்களோட சாஃப்ட்வேர், வெளியே இருக்கிற அப்ளிகேஷன் எங்களோட அப்ளிகேஷன், லைஃப் டைம் ஃபுல்லாக நாங்கள் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது அந்த ஸ்கேமுங்கிற அது மிகப்பெரிய வார்த்தை உங்கள் வாயிலேருந்து எப்படி வரலான்னு கேட்குறேன் நான்.
அதுதான் சொல்றாங்க. அப்படி அதுதான் அலிகேஷன். ஸ்கேம்ங்கிறது அலிகேஷன்.
அலிகேஷன் ஸ்கேம்னா என்னன்னு உங்ககிட்ட கேட்டு அரை மணி நேரம் ஆச்சுன்னா அதுக்கு மீனிங் சொன்னீங்களா?
ஸ்கேம் is ஸ்கேம்னு சொன்னது அலிகேஷன்.
ஓகே, அதுதான் அதுக்கான விளக்கம் நான் இப்போ கொடுத்துட்டேன்.
உங்ககிட்ட நான் விளக்கம் கேட்டேன், நீங்க அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டீங்களா? அவ்வளவுதான் விஷயமே தவிர ஸ்கேமா இல்லையா, ஸ்கேம்னா என்னங்கிறது ரெண்டாவது விஷயம்.
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், அது ஸ்கேம்னா என்ன, அதுக்கு மீனிங் என்னன்னு கேட்டேன்.
ஸ்கேம் தானே சொல்றாங்க. அந்த வீடியோஸ் நீங்க பாத்தீங்களா?
அதுக்கு மீனிங் என்னன்னு கேட்டேன். அதை பார்த்ததுனால தான் நான் இன்னைக்கு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன்.
அதுக்கு வீடியோஸ் அதுக்கு நீங்க இது வரைக்கும் ஏதாவது ரியாக்ஷன் பண்ணிருக்கீங்களா உங்களோட சோசியல் மீடியாஸ்ல?
அண்ணே ப்ளீஸ் உங்க கொஞ்சம் தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க. நான் இங்கே பாருங்க
இதுக்காக தான் ஒரு மணிலேருந்து வெயிட் பண்ணீங்களாண்ணே?
அங்க அங்க வைப்பா,
என்ன வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க,
நான் இந்த கேள்விக்கு தான் 11 மணிலேருந்து வெயிட் பண்ணீங்களாண்ணே?
அங்க பாருப்பா.
இது என்ன வீடியோன்னு பாருங்க. இதை போட்டேனே நான். பதில் கொடுத்துருக்கீங்களா? பதிலே கொடுக்கல நீங்க, நான் கொடுத்துட்டேன்.
அந்த ரெவல்யூஷன் தான் கேட்குறோம். உங்களோட யூனிக்னஸ் என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும்.
ம் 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 ம்
ஈவன் வாங்குற கன்சியூமர்ஸ் கூட வந்து அது தெரியாது என்ன விஷயம்.
புரியுது புரியுது.
ஏன்னா ரெண்டுத்தையும் வாங்கி எல்லாரும் யூஸ் பண்ண போறது
இல்லைண்ணா அவங்களுக்கு அதாவது நான் பார்த்துருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணி போட்டால் நல்லா வியூஸ் போகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. நல்லது தான். பட் நல்ல விதமாக போட்டால் எங்களுக்கு சந்தோஷம் தான். ஒன்றுமே தெரியாமல் இதோ இந்த டப்பா ஒரே மாதிரி இருக்குது, இந்த டப்பா ஒரே மாதிரி இருக்குது, எங்களுக்கு சிரிப்பு தான் வரும். நாங்கள் ட்ரேட் பண்ணுறோம். நாங்களுமே மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணலாம். ஆனால் மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணால் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 25,000 டிவைசஸ் பண்ணணும். நாங்கள் பண்ணுறது இப்போ ஆஃப்லைன் சேல். இப்போ தான், அதாவது நேற்றுல இன்னிலேருந்து தான் ஆன்லைன் சேலே நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு 25,000 பீசஸ்னால் நான் இந்தியா ஃபுல்லாக தரணும். அப்படி இருந்தால் தான் என்னால் 25,000 பீசஸ் தர முடியும். அப்படி இருக்கும்போது நான் ட்ரேட் தான் பண்ணணுமே தவிர மேனுஃபேக்சர் பண்ணி மாட்டிக்க கூடாது. அதே மாதிரி க்ரோஸ் கணக்கில் நான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. எந்த ஒரு கம்பெனியுமே இன்னொரு கம்பெனியை சார்ந்து தான் இருக்கும். ம் ம் அவ்வளோதானே.
அது இல்ல, அந்த விளக்கம் தான், இந்த விளக்கம் தான்.
சரிங்க, நன்றிங்கண்ணா.